இலை உதிர்த்திருச்சு. ராத்திரியிலே சூரியன் மறைந்து இலை உதிர்த்து வெற்றி வெற்றி திருமண இரட்டை இலை வாக்களிகள் என்று சொல்லி இந்த பகுதிக்கு நான் வந்துள்ளேன். தந்தவர் அது உங்களுக்கெல்லாம் தெரியும். கிராமத்தை கொடுத்தோம்னா எல்லாருக்கும் சீர்வரிசை கொடுப்போம் வழக்கமா இல்லையா? நம்ம ஊர்ல அந்த சீர்வரிசை என்ன கொடுப்போம்? ஆடு, மாடு, கோழி, பாத்திரம் எல்லாம் கொடுப்போம். மிக்சி, கிரைண்டரு, இது போல புரட்சி அம்மா அவர்கள் கிராம பெண்களுக்கும் சரி அனைத்து பெண்களுக்கும் சீர்வரிசை போல அனைத்து திட்டத்தையும் கொடுத்தவர் புரட்சி அம்மா அவர்கள். ஆகவே நீங்க நல்லா பாருங்கள், இந்த தொகுதி நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல். இந்த விராத்தலை மக்களுக்கு எங்கேயாச்சும் ஒரு கல்வெட்டு, ஒரு குடிநீர் தொட்டி, ஒரு சாலை, ஒரு நாடக மேடை ஏதாச்சும் கொடுத்தது உண்டா? கண்டிப்பா சொல்றேன், கேட்டுங்க. பாருங்க, என்ன சொல்றாரு, இந்த மாதிரி யாருமே அந்த மாதிரி அந்த நம்ம எல்லாம் சொல்லுவோம், கிராமத்துல என்ன சொல்லுவான், உதிய மரம் படுத்து உத்தரத்துக்கு ஆகாதப்பா. அது மாதிரி கார்த்தி சிதம்பரமுடைய பதவி இந்த பகுதி நாடாளுமன்ற தொகுதிக்கு தேவைப்படவில்லை, கண்டிப்பாக பயனடைக்கவில்லை. ஆகவே நீங்கள் இந்த முறை கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி தலைவரை வணங்கி மக்களால் நான் மக்களுக்காக நான் வாழ்ந்து மறைந்த புரட்சி தலைவர் அம்மா அவர்களாக இந்த கோட்டூர் மக்களை சந்தித்து நான் வாக்கு கேட்க வந்துள்ளேன். என்னுடன் வருகை வந்திருக்கும் அன்புக்குரிய அண்ணன், இந்த தொகுதி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியின் பொறுப்பாளர், புதுக்கோட்டை மாவட்ட கழக செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் வைரமுத்து அவர்களே, மற்றும் இந்த கழகத்தின் அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் அன்புக்குரிய ராமணன் அவர்களே, கூட்டுறவு வங்கியின் தலைவர் இந்த பகுதி மிகவும் சிறப்பாக ஏற்பட்ட அண்ணன் குமரேசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். அது மட்டும் சேர்ந்த இந்த கோட்டூர் மக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல நாளே பயன்தான். புரட்சித்தலைவர் அம்மா வந்து பெண்களுக்காக இலவச தங்க தங்க தாலி, கல்யாண தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா இல்லையா? ரைட். அடுத்து மணிக்கணக்கு கொடுத்தா, மாணவர்களுக்கு மணிக்கணக்கு கொடுத்தாங்களா இல்லையா? திருமண உதவித்தொகை கொடுத்தாங்களா இல்லையா? மறுபடிக்கும் நமக்கு வந்து இது கொடுத்தா அதெல்லாம் எடப்பாடியார் உங்களுக்கு 2000 ரூபாய் கொடுத்தாரா இல்லையா? இவ்வளவும் கிடைச்சி இப்ப கிடைக்குதா? இப்ப இல்ல. இப்ப யார் ஆட்சி?
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. திராவிட முன்னேற்ற கழக நம்முடைய தேர்தலை சந்திக்கும் போது வாக்குறுதி கொடுத்தார்களே, இப்போது செய்கிறார்களா? கிடையாது. நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். புரட்சித் தலைவர் அம்மா அவர்களின் ஆட்சி, எடப்பாடி அவர்கள் ஆட்சி மலர வேண்டும் என்றால் இரட்டை இலை சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மீண்டும் இந்த திட்டமெல்லாம் அனைத்து திட்டத்தையும் உங்களுக்கு பெற வேண்டும் என்றால் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்குரிய தேர்தல். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறோம். இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் அல்ல, நாடாளுமன்ற தேர்தல். 6 தொகுதி உள்ளடக்கிய தேர்தல். நான் ஒரு பணம் கல்லல் பக்கத்திலே பணங்குடிங்கிற கிராமத்தில் பிறந்த இந்த மாதிரி ஒரு கிராமம் தான் எனக்கு. இந்த கோட்டூர் கிராமம் மாதிரி தான் எனக்கும் ஒரு கிராமம். சொல்ல முடியுமா? இந்த பகுதிக்கு எதுனாச்சும் ஒரு கல்வெட்டு இருக்கா? ப. சிதம்பரம் நிதியிலிருந்து இந்த ஊருக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் உண்டா? ப. சிதம்பரம் மகன் கார்த்திக் சிதம்பரம் நிதியிலிருந்து இந்த ஊருக்கு ஏதாச்சும் பிரயோஜனம் செய்தது உண்டா? ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்திருக்காரா? சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரா? எந்த திட்டமும் செய்யாத 40 வருடம் ஆண்டுகளாக இந்த பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்காரு. அவருக்கு நீங்கள் தக்க பாடம் கேட்ட வேண்டும் என்றாங்க. ஒரே ஒரு முறை உங்களும் ஒருவராக நான்லாம் உங்க மாதிரி விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். உங்களோடு நான் வந்து பணியாற்ற நீங்கள் இடும் கட்டளை நான் தயாராக ஏற்றுக்கொண்டு இந்த பகுதி மக்களை அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய தயாராக இருக்கிறேன். ஒரே ஒரு முறை வாய்ப்பு வாருங்கள்.